ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் சேர்மாதேவி தாலுகா முக்கடல் பாப்பாவடி கிராமம் முக்கடல் பக்கத்தில் பாப்பாவடி கிராமத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்க மொத்தம் இதில் இருபது ஏக்கர் இருக்குது நல்ல செம்மண் நிலம் விவசாயத்துக்கு ஏற்ற நிலம் ஒரு ஏக்கருடைய விலை பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா தான் ஒரு சென்டோட விலை வெறும் பத்தாயிரம் ரூபா தான் தென்காசி மாவட்டத்தில் இந்த அளவுக்கு குறைந்து கிடைப்பது இது வந்து தார் ரோட்டில் வந்து கொஞ்சம் உள்ள இருக்குங்க தார் ரோட்டு என்ட்ரன்ஸ்ல பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா பிளாட் போட்டிருக்காங்க முப்பது அடி பாதை அந்த முப்பது அடி பாதை பாதையில் வழியாக தான் இந்த இருபது ஏக்கர் நிலத்துக்கு நீங்க வர முடியும் பாதையில் வந்து அவகாசம் உண்டு பாதையில் நமக்கு வந்து பிளங்குவதற்காக அதுக்காக அதில் அந்த பத்திரத்திலே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க அதனால் உங்களுக்கு தார் ஓட்டுக்கும் இதுக்கும் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்து இருக்கும் ஒரு ஐநூறு மீட்டர் வரை இருக்க வாய்ப்பு இருக்கிறது ஸோ அந்த மாதிரி உள்ளே இருக்கிறதுனால தான் இதுக்கு வந்து ரேட் வந்து இந்த மாதிரி இருக்குது பாதை இல்லாமல் இந்த லேண்ட் இல்லை பாதை கரெக்டாக இருக்குது அதை வந்து நீங்கள் சப்போஸ் இது உங்களுக்கு தேவையாக இருந்தாலும் கூட நீங்கள் அந்த பாதையை கிளியர் பண்ண பிறகு நீங்கள் இது பண்ணால் போகிறோம் ஆனால் கையெழுத்து வந்து ஏன்னா இது ஆக்சுவலி வந்து ஏக்கர் வந்து உங்களுக்கு இருபதாக இருந்தாலும் இது வந்து தனித்தனி நபர்களிடம் இருப்பதாகவும் அதை வந்து அணைத்து ஒரே ஆளாக வைத்திருப்பதாக சொல்றாங்க ஆனால் அந்த மாதிரி ஒரு அந்த கலெக்ஷன் லேண்டுன்னு சொல்லுவாங்க இந்த மாதிரி கலெக்ஷன் லேண்ட் வந்து நாங்களே விரும்ப மாட்டோம் ஏன்னா அது வந்து நம்ம வாங்கி கொடுக்குறவங்களுக்கு நம்மளால் அதை வந்து கரெக்டாக செய்து கொடுக்க முடியாத சில சூழ்நிலைகள் இதில் உண்டா வர வரும் அதை விக்கிரமங்க சைட்ல வந்து எங்களை கூட்டி கொண்டு காணிக்கவங்க சொல்றாங்க நாங்கள் ஈஸியா முடிச்சிடோன்னு ஆனா அதை உரிய பையர்ஸ் வந்து கொண்டு போது நாங்கனால நம்ம அதை கொஞ்சம் கவனமாக நம்ம இருப்போம் ஸோ இது வந்து கையெழுத்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கிறதாக சொல்லுவாங்க ஒரு பதினஞ்சு கையெழுத்துக்கிட்ட மொத்தமே இருபது ஏக்கர் அதுக்கு வந்து இப்படி கையெழுத்துங்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அதனால தான் இந்த ரேட்டெல்லாம் கொஞ்சம் எங்களை ரொம்ப தாத்து எடுத்து வச்சிருக்காங்க ஸோ அதனால் இது வந்து உங்களுக்கு தேவையானால் நீங்கள் பாருங்கள் பார்த்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அது வந்து இறங்குங்க ஏன்னா வந்து கையெழுத்து அதிகமாகும் போது விளம்பரப்படுத்தக்கூடிய நாங்களே வந்து அதில் ரொம்ப அதை விருப்பப்பட மாட்டோம் கையெழுத்து அதிகமாக இருந்தால் ஏன்னா அவங்க வந்து பத்து பத்தொன்பது பேர் கையெழுத்துக்கு வர்றாங்கன்னா ஒரு அஞ்சு பேர் வரல அப்படின்னா வந்து அந்த லேண்ட் வந்து ஜம்பிங்கில் அப்புறம் காம்பவுண்ட் அதாவது வேலி போட முடியாத ஒரு சூழ்நிலைகள் வரும் எனக்கு இடம் வேணும்னு அவங்க கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் இந்த மாதிரி நேரங்களில் வரும் அதனால இந்த மாதிரி லேண்டுகளை விரும்ப மாட்டோம் இல்லை எனக்கு லேண்டு பிடிச்சிருக்கு வெள்ள ரொம்ப சிம்பிளாக இருக்குது நீங்கள் அதை முடிச்சு தாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக எங்களால் இதை முடித்தும் தர முடியும் ஓகே தேங்க்யூ